நான்காம் தூண் நேயர்களுக்கு வணக்கம். நான் வெங்கடேஷ். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படின்னா, நேற்று நள்ளிரவு இந்திய ராணுவ படை முப்படைகளும் இணைந்து பாகிஸ்தானுக்குள்ள போய் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 9 இடங்கள்ல பாகிஸ்தான்ல பயங்கரவாதிகள் பதுங்கி இருந்த அந்த இடங்களை வந்து துல்லியமா கணிச்சு அந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்தியாவுடைய 3 படைகளும் முப்படைகளும் இணைந்து இந்த தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான போர் பதற்றம் வந்து கடந்த சில நாட்களாகவே இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். கடந்த மாசம் ஏப்ரல் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள், பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் இந்தியன் சிவிலியன்ஸ், அதாவது டூரிசம் போன அந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட காஷ்மீர்ல பஹல்காம் என்ற பகுதியில வந்து 26 இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த 26 இந்தியர்கள் கொல்லப்பட்டதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இந்தியா வந்து பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி வந்து ஏற்கனவே பலமுறை அதை தெரிவிச்சு அதுக்கான ஆலோசனை கூட்டங்கள் வந்து இந்தியாவில தொடர்ச்சியா நடைபெற்று வந்துச்சு. இந்த தாக்குதல், பயங்கரவாதிகள் இந்தியாவில் அத்துமீறி ராணுவ தளவாடங்கள் மீது தாக்குதல் நடத்தினா அது ராணுவ நடவடிக்கைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ராணுவ நடவடிக்கையில ஈடுபடலாம். ஆனா வந்து சிவிலியன்ஸ் மேல, அதாவது டூரிசம் போன அந்த பொதுமக்கள் மீது வந்து தாக்குதல் நடத்துறது வந்து இந்தியா முழுவதுமே ஒரு பெரிய கண்டனத்துக்கு உள்ளாச்சு அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். இப்படி ஒரு தாக்குதலை வந்து மன்னிக்க முடியாது, இதுக்கு கண்டிப்பா இந்தியா தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை பிரதமர் உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்கள் வந்து பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ச்சியா நடத்தியிருந்தாங்க. இதுல ராஜாங்க நடவடிக்கையா சிந்து ஒப்பந்தம் வந்து ரத்து செய்யப்பட்டதா அறிவிச்சாங்க. அதே போல் பாகிஸ்தான் மீது அந்த வான்வெளி போக்குவரத்தையுமே தடை பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ராஜாங்க நடவடிக்கைகள் எடுத்து பாகிஸ்தானுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தாலுமே கூட சிவிலியன்ஸ் உடைய, அதாவது பொதுமக்கள் மீதான இந்த தாக்குதலை வந்து ஏற்க முடியாது, இந்த பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் தொடர்ச்சியா அடைக்கலம் கொடுத்து வரதை வந்து ஏற்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்து, அந்த கருத்துக்கு கண்டிப்பா வந்து ஒரு பதிலடி தாக்குதல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த இந்த சூழ்நிலையில நேற்று இரவு சரியா 1:30 வந்து இந்தியாவுடைய ராணுவ படை முழுவதுமா ஒருங்கிணைந்து பாகிஸ்தானுக்குள்ள போய் கிட்டத்தட்ட 9 இடங்கள்ல அந்த பயங்கரவாதிகள் பதுங்கி இருந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்தியாவுடைய அதிநவீன ஏவுகணைகள் கொண்டு இந்த தாக்குதல் மிக துல்லியமா நடைபெற்றிருக்கு. பாகிஸ்தான்ல வந்து அந்த பயங்கரவாதிகள் தங்கி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா பயங்கரவாதிகள் வந்து மக்களோட மக்களா தங்கி இருப்பாங்க. ஏன்னா இந்தியா மாதிரியான ஒரு வலிமையான நாடு இல்ல பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தை அழிக்கணும் அப்படின்னு முற்படக்கூடிய நாடுகள் வந்து தொடர்ச்சியா அந்த பயங்கரவாதி பகுதிகள் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா அந்த பகுதிகளில் சிவிலியன்ஸ்குள்ள பயங்கரவாதிகள் கலந்து இருக்கிறதுனால, அதாவது பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளுக்கான அடைக்கலம் பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லயே கொடுக்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இந்த பயங்கரவாதிகள் அழிக்கிறதுல வந்து ஒரு பெரிய சுணக்கம் ஏற்படுது. அதே போல எந்த ராணுவ படையுமே வந்து பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்த மாட்டாங்க. அது இந்திய ராணுவமா இருந்தாலும் சரி, எந்த ராணுவமா இருந்தாலும் சரி, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துறது வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்படின்றதுனால இந்த பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கக்கூடிய இடங்கள் வந்து அந்த மாதிரி பொதுமக்கள் வாழக்கூடிய அந்த பகுதிகளுக்குள்ளேயே, அதாவது வந்து பொதுமக்கள் மேல் பகுதியில வாழ்றாங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே சுரங்கம் அமைத்து அதுக்குள்ள வந்து ஒரு பெரிய தீவிரவாத கட்டமைப்புகள்லாம் உருவாக்கி அதுக்குள்ள தங்கி இருந்து பதுங்கி இருந்து இந்த பயங்கரவாதிகள் வந்து தொடர்ச்சியா பிற நாடுகள் மீது இல்லைன்னா இந்தியா போன்ற நாடுகள் மீது தொடர்ச்சியா இந்த மாதிரி தாக்குதல்களில் ஈடுபடுறாங்க. இந்த தீவிரவாதத்தை, இந்த பயங்கரவாதத்தை ஒடுக்கணும், இல்ல இதை வந்து முற்றிலுமா அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் அழுத்தம் பாகிஸ்தான் மேல கொடுத்திருக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த சூழ்நிலையில இந்தியாவுல ஏப்ரல் 22ஆம் தேதி இந்த பஹல்காம் தாக்குதல்ல 26 சிவிலியன்ஸ் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கை நேற்று இரவு அதிநவீன ஏவுகணைகளை கொண்டு துல்லியமா 9 இடங்கள்ல வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இந்த பயங்கரவாதிகள், அதாவது ரொம்ப முக்கியமான பயங்கரவாதிகள் அமைப்புகளா இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த பயங்கரவாத அமைப்புகளான ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் அப்படின்ற அந்த 3 அமைப்புகள். இது பேர் வந்து கிட்டத்தட்ட இந்த வட இந்தியாவில இல்ல இந்த காஷ்மீர் ஒட்டிய பகுதியில் இருக்கவங்கள இந்த தீவிரவாத அமைப்புகள் வந்து நல்லா பரிச்சயமான ஒரு அமைப்பா இருக்கும். ஏன்னா ரொம்ப முக்கியமா இந்தியாவில இருக்கக்கூடிய பல்வேறு தாக்குதல்களை கலந்துகிட்ட இல்ல ஈடுபட்ட அந்த மாதிரி ஒரு மிக கொடூரமான ஒரு தீவிரவாத அமைப்பு தான் இந்த ஜெய்ஷ் இ முகமது. இந்த 3 தீவிரவாத அமைப்புகளை குறிவைச்சு இந்திய ராணுவம் வந்து இந்த துல்லியமான தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த ஜெய்ஷ் இ முகமது அப்படின்றது 2006 காலகட்டத்துக்கு அப்புறமா, அதாவது 2004 நாடாளுமன்றத்துக்குள்ள தாக்குதல் நடந்தது, மும்பை தாக்குதல், இந்த மாதிரி பல்வேறு தீவிரவாத செயல்களில் வந்து இந்த ஜெய்ஷ் இ முகமது என்ற அமைப்பு ஈடுபட்டிருக்கு. சோ இவங்க பதுங்கி இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல இந்த தாக்குதல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 9 இடங்கள்ல வந்து குறி வச்சு நடத்திருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் இது வந்து கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய உள்ள போய் கிட்டத்தட்ட 9 இடங்கள்ல துல்லியமா இந்திய ராணுவ படை வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அது எந்தெந்த இடங்கள் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அது எந்தெந்த இடங்கள்ன்றதை பார்க்கலாம். குறிப்பா முசாஃபராபாத்ல 9 முறை இந்திய ராணுவம் பதிலடியாக தாக்குதல் நடத்திருக்கு. அதுல முக்கியமா சொல்லணும்னா அப்படின்னா சகாம்ப்ரூ, முரித்ரி, கோட்லி, சியால்கோட், குல்பூர், பிம்பர், பகவல்பூர் ஆகிய இடங்கள்ல வந்து இந்தியா தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுல பகவல்பூர் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல வரக்கூடிய பகுதிகள் தான். கிட்டத்தட்ட 20ல இருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள் தான். அதுல பகவல்பூர் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு உள்ள போய் கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர் வந்து இந்தியாவில இருந்து உள்ள டிராவல் பண்ணி அந்த இடத்த வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. 250 கிலோமீட்டர் உள்ள போய் அட்டாக் பண்றது வந்து ஒரு கிளியர் மெசேஜ். இந்தியாவுடைய ராணுவ படை அதோட கட்டமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து கிளியரா சொல்லக்கூடிய விஷயம் தான். கிட்டத்தட்ட அந்த இடம் வந்து ஜெய்ஷ் இ முகமது அப்படின்ற ஒரு தீவிரவாதி அமைப்புகள் வந்து அந்த இடத்துல பதுங்கி இருந்தாங்க அப்படின்ற அந்த இடத்த வந்து குறி வச்சு இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கு. இந்த 9 தாக்குதல் இடங்கள்லயுமே வந்து துல்லியமா அந்த தாக்குதல் நடந்திருக்கு. சிவிலியன்ஸ் மேல, அதாவது அங்க இருக்க ஒரு குடிமக்கள் மேல தாக்குதல் நடத்தாம முழுக்க முழுக்க பயங்கரவாதிகள் மேல மட்டுமே இந்த தாக்குதல் நடந்ததுதான் இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் சார்பா அந்த தகவலையும் கொடுத்திருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பெயர் வர காரணம் என்ன அப்படின்னா, சிந்தூர் அப்படின்றது சிகப்பு பொட்டு அப்படின்றது தான் ஹிந்தியில அதோடைய பெயரு.
இந்த பெயரை வந்து பிரதமர் மோடி தான் பரிந்துரை பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த சிந்தூர்ன்ற பெயர் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காம் தாக்குதல், அதாவது 25 26 சிவிலியன்ஸ் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல 25 பேர் ஆண்கள். இந்த 25 பேர் ஆண்கள் கொல்லப்பட்டதுனால விதவைகள் 25 பெண்கள் இருக்காங்க. அவங்களுடைய அதாவது இந்தியாவுடைய ஹிந்து கலாச்சாரத்தின்படி ஒரு கணவனை இழந்த பெண் வந்து அவங்களுடைய பொட்டு வந்து அழிக்கணும், அதை சிகப்பு பொட்டு அழிக்கணும்ன்றதுக்கு அடையாளமா தான் இந்த 25 பெண்களுடைய சிகப்பு பொட்டு அழிக்கப்பட்டது பயங்கரவாதிகள் தாக்குதலால். அதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் பிரதமர் மோடி வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பெயரை வந்து பரிந்துரை பண்ணதாகவும் இந்த பெயர் வர்றதுக்கு காரணமாகவும் சொல்லப்படுது. இந்த வகையில வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான அந்த போர் பதற்றம் வந்து மேலும் அதிகரிச்சிருக்கு. குறிப்பா வந்து பல்வேறு விமான போக்குவரத்துகள் நிறுத்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்லயும் சரி இந்தியாவிலும் சரி பல்வேறு இடங்கள்ல வந்து விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா அந்த எல்லை பகுதிகளில் வந்து போர் பதற்றம் சூழ்ந்துட்டு இருக்கு சொல்லலாம். இந்த ராஜஸ்தான் பகுதியை வந்து ஒட்டிய அந்த சர்வதேச எல்லை கோடுகள்ல வந்து இந்திய விமானப்படை தொடர்ச்சியா அந்த வான்வெளி சாகசங்கள், அந்த பயிற்சிகளை வந்து மேற்கொண்டு வராங்க. சோ இந்த வகையில வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கான போருக்கான நடவடிக்கைகள் என்னென்ன நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். குறிப்பா வந்து இந்தியாவுடைய தாக்குதலுக்கு அப்புறமா பாகிஸ்தானுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது, பிற நாடுகள் வந்து அவங்க இதை எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க, குறிப்பா இந்தியாவும் பல நாடுகளுக்கு வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்கம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா ரஷ்யா, அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு வந்து இந்தியா தங்களுடைய விளக்கங்களை வந்து கொடுத்துட்டு வராங்க. சோ அடுத்தடுத்து இந்தியா என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க, பாகிஸ்தான் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க, பிற உலக நாடுகள் இதுக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்க போறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்திய ராணுவத்தின் தொடர் நடவடிக்கைகள் அடுத்தடுத்த வீடியோல நீங்க தொடர்ச்சியா பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு நீங்க கொடுங்க. நன்றி, வணக்கம்.